சின்ன ஊருதான் அது பெத்லஹேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. மாடியில மெத்தையில புல்லணை இல்ல, மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டுத் தொழுவுல. மாடியில மெத்தையில புல்லணை இல்ல, மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டுத் தொழுவுல. நனன்னன்னா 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 நன்னா நன்னா. மாடியில மெத்தையில புல்லணை இல்ல, மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மாட்டுத் தொழுவுல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள யாட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள யாட்களும் இல்ல, சொந்தத்திலே வந்து விட்டார் கவலையே இல்ல. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. செய்தி சொல்ல யாருமில்ல தேவதூததான், வழிகாட்ட யாருமில்ல நட்சத்திரம்தான். செய்தி சொல்ல யாருமில்ல தேவதூததான், வழிகாட்ட யாருமில்ல நட்சத்திரம்தான். துதிபாடி தூதர் கூட்டம் சூழ்ந்து நிற்கையில மன்னன் இயேசு பிறந்து விட்டார் மனூருவிலே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே. சின்ன ஊருதான் அது பெத்லஹேமுதான், மன்னன் இயேசு பாலனாக பிறந்து விட்டாரே.